வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் mathivathani அவர்களுக்கு விவாத மேடையில் நடந்த சம்பவம் நேற்றிலிருந்து அதுதான் முக்கியமான பேசுபொருளாக இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. arjun sampath வந்து ஆவேசமா mathivathani அவர்களை தாக்குற மாதிரி போறதும், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் அவரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவர் கூட வந்த நபர் இன்னொருத்தர் கரு நாகராஜன், பாஜக பொறுப்புல இருக்காரு அவரும் சண்டைக்கு வராரு. இன்னொரு நபர் ஸ்ரீனிவாசன் ஒருத்தர், அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. அதாவது இதுதான் அவங்களுடைய எண்ணம், அந்த பிரச்சனை வந்து பெருசாகணும். சார் விவாத நிகழ்ச்சிக்கு வராரு, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்றதுக்கு பார்ப்பாங்க. ஒருத்தர் அந்த விவாதத்திற்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி வலதுசாரி தரப்புல இருந்து வந்த பாஜகவை ரெப்ரசன்ட் பண்ண ஸ்ரீனிவாசன் அந்த பிரச்சனையின் போது ஓரமாக அமைதியா உட்கார்ந்திருந்ததே இந்த பிரச்சனை பெருசா வெடிக்கணும் அப்படின்றதுதான். ரொம்ப அநாகரிகமாக, அருவருப்பாக, கேவலமாக ஒரு சபையில எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாதோ அப்படியெல்லாம் arjun sampath நடந்து கொண்டாரு. முதல்ல இந்த பிரச்சனையில அடிப்படையான காரணம் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, அல்லது இந்த பிரச்சனைக்கான முதன்மையான தவறு யார் பக்கம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த செய்தி நிறுவனத்தின் மீது தான் இருக்கு. ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க, கெஸ்டா அழைக்கிறாங்க, அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது, அந்த நிகழ்ச்சியை ஒழுங்காக நடத்தி முடிக்க வேண்டியது அந்த நிறுவனத்தினுடைய வேலை. ஆனா இன்னைக்கு டிபேட்ஸ் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இப்படியான தற்குறிகளை கூட்டிட்டு வந்து அவங்கள பிரச்சனை பண்ண வைக்கிறது, ஒண்ணுமே இல்லாம சம்பந்தமே இல்லாத அட்ரஸே இல்லாத ஆளுங்களை வந்து வலதுசாரி இல்ல பொருளாதார நிபுணர் அல்லது நடுநிலையாளர் அல்லது விமர்சகர், அரசியல் விமர்சகர்னு கூட்டு வந்து உட்கார வச்சு, இங்க இன்னொரு பக்கம் இங்க தோழர்கள் உட்கார்ந்துருப்பாங்க, மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அம்பேத்கர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களை வந்து கொச்சைப்படுத்துற வேலைகளை செய்தி நிறுவனங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரதே நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம் எல்லா இடங்களையும். அதுவும் குறிப்பாக இப்படியான பொதுமக்கள் கலந்து கொள்ளக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள்ல, அந்த மக்கள் அரங்கம் அல்லது விவாத மேடை இப்படி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து எப்பயுமே ஒரு சங்கி கூட்டம் உள்ள பூந்து பிரச்சனை பண்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். ஏற்கனவே தோழர் அருள்மொழி அவர்கள் அவங்க கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியிலையும் அவங்கள பேச விடாம தொடர்ச்சியாக அங்க கூட்டத்துல இருந்து இவங்களே கூட்டிட்டு வந்து ஆள் செட் பண்ணி கூட்டிட்டு வரக்கூடிய இந்த சங்கி கும்பல் வந்து பிரச்சனை பண்றது ஏற்கனவே தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. இது வாடிக்கையா ஆயிட்டே வருது. இதனுடைய எக்ஸ்ட்ரீம் தான் இன்னைக்கு மேடையிலேயே அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பேச்சாளர் mathivathani அவர்களை தாக்க போன சம்பவம் அப்படின்றது அதனுடைய உச்சமா தான் நம்ம பாக்குறோம். மாலை முரசு நடத்தின அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு வந்து தமிழ்நாட்டுல பாஜக எதிர்ப்பு அப்படின்றது உள்நோக்கமா அல்லது நியாயமானதா அப்படின்றது தான் அந்த தலைப்பு. இந்த தலைப்புல பாஜக எதிர்ப்பு அப்படின்றது நியாயமானதுதான் அப்படின்ற தலைப்புல தோழர் aloor shanavas, தோழர் பரந்தாமன் அண்ட் தோழர் அருள்மொழி அவர்கள் பேசுறதாக இருந்தது. தோழர் அருள்மொழிக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் mathivathani அந்த இடத்துக்கே வராங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அந்த நிகழ்ச்சிக்கே போறாங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சுது. அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. அங்க போய் அவங்க பேசின இடத்துல தான் இவ்வளவு பெரிய கலைபரத்தை வந்து நம்ம arjun sampath பண்ணி வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல பாஜக எதிர்ப்பு அப்படின்றது ஒரு உள்நோக்கமானது அப்படின்ற தலைப்புல பேசுறதுக்கு arjun sampath, கருநாகராஜன், அப்புறம் ஸ்ரீனிவாசன் வந்திருக்காங்க. ஸோ இதுதான் தலைப்பு. இப்போ இந்த நிகழ்ச்சியை ஒழுங்காக நடத்தி முடிக்க வேண்டிய வேலை அப்படின்றது மாலை முரசு தொலைக்காட்சிக்கு உட்பட்டது, அந்த நெறியாளருக்கு உட்பட்டது. ஆனா இவங்க அதை கண்ட்ரோல் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. தொடர்ச்சியாக அவங்களுடைய டிஆர்பிக்காக இப்படி சங்கிகளை வந்து உள்ள கூட்டி விட்டுறது, மேடையில வந்து பிரச்சனை வந்துருச்சு, மேடையில ஒரே சலசலப்பு, மேடையில பரபரப்பு, அரங்கத்தை அதிர வைத்தார்கள், அரங்கத்தை மிரட்ட வைத்தார்கள், இந்த விவாதத்தில் சண்டை வந்துருச்சுன்றது அவங்களுடைய டிஆர்பிக்கு ரொம்ப முக்கியமா தேவை. இது வந்து ஆடியன்ஸை புல் பண்ணக்கூடிய ஃபேக்டர். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இதை திட்டமிட்டு அவங்க அனுமதிக்கிறாங்க, எல்லா இடங்களையும் அனுமதிக்கிறாங்க. யார் இதுல காயப்படுத்தப்படுகிறார்கள், யார் வந்து இந்த இடத்துல இல்ட்ரீட் பண்ணப்படுறாங்கன்னா அது நம்மளுடைய தோழர்களாக தான் இருக்காங்க. அது வந்து இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்தவர்கள், பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் தான் வந்து தொடர்ச்சியாக காயப்படுத்தப்படுறாங்க. சங்கிகளுடைய அட்டகாசம் அப்படின்றது ரொம்ப டூ மச்சா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நியாயமா ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதுதான் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபர்களுடைய வேலை. நீங்க mathivathani பேசுறாங்க அப்படின்னா mathivathani பேசி முடிச்ச அப்புறம் வலதுசாரி தரப்புல இருந்து பேசுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைக்கலாம். arjun sampath செய்யக்கூடிய அந்த வேலை அப்படின்றது அவங்கள பேசக்கூடாது, பேச நாங்க விடமாட்டோம். இது வந்து எல்லா டிபேட்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்தியா முழுக்க வலதுசாரிகள் பயன்படுத்தக்கூடிய உத்தி வந்து இதுதான். நீங்க வந்து நியாயமா ஒரு கருத்தை பேசுனீங்க அப்படின்னா அவங்களால பதிலே சொல்ல முடியாது. அருள்மொழி அவர்களும் நம்ம mathivathani அவர்களும் இவங்க பேசக்கூடிய பேச்சு அப்படின்றது ரொம்ப சாந்தமா பேசுவாங்க, ரொம்ப அமைதியா என்ன பாயிண்ட்டை பேச வராங்களோ ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா இருக்காது. வர்ற பாயிண்ட்டை ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா தெளிவா எடுத்து வைப்பாங்க. எதிரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதிலே சொல்ல முடியாத சிரிச்சுட்டு மழுப்பிட்டு அல்லது பிரச்சனை பண்ணி கலைக்கிற வேலையை மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பஞ்சாயத்தை கலைப்பார்ல வடிவேலு, அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இன்னைக்கு arjun sampath வந்து பண்ணியிருந்தாரு. அவருக்கு பதிலே கிடையாது. அதாவது மக்கள் பிரச்சனைக்காக அன்றாடம் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் எதுவுமே பண்ணாம லெட்டர் பேட்ல ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு, லெட்டர் பேட்ல ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அதை வைத்து காசு பண்ணக்கூடிய, பணம் பண்ணக்கூடிய நபர்களை ஆப்போசிட்ல உங்களுக்கு சரியாக உட்கார வைத்து பேசி அதுவே வந்து அவங்களுக்கு மக்களுக்காக வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அசிங்கம் தான். ஸோ அப்படியான ஒரு வேலையை தான் அந்த இடத்துல அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் arjun sampath மாதிரியான நபர்கள்கிட்ட நம்ம விவாதம் பண்ண முடியுமா, பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா பேசவே முடியாது. நம்ம வந்து கொஞ்சம் லைட்டா கூச்சப்படுவோம். ஏதாவது ஒரு பொய்லாம் சொல்றோம், ஏதாவது நமக்கு உண்மைக்கு மாறான ஒரு விஷயத்த சொல்றோம்னா நம்ம கிட்ட ஒரு தயக்கம் இருக்கும், அதை எப்படி சொல்றது, எப்படி நம்ம அதை கான்ஃபிடென்ட்டா எப்படி சொல்றது அப்படின்னா அதெல்லாம் நம்ம கூச்சமே இல்லாம அடிச்சு விடுவாரு. அதாவது கிட்டத்தட்ட இங்க இருக்க நடக்கிற ஆணவ கொலைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா விசிகா தான் பிரச்சனை அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் ஆணவ கொலை பண்றாங்க, பட்டியல் சமூக மக்கள் தான் ஆணவ கொலை பண்றாங்கன்னு வெளிப்படையா எல்லா இடத்துலையும் பேசுவாரு. சம்பந்தமே இல்லாம கூச்சமே இல்லாம எந்த ஒரு சிறிய குற்ற உணர்ச்சியும் இல்லாம போற போக்குல பொய்யை அடிச்சு விட முடியும், பொய்யாலேயே பேச முடியும் அப்படின்னா அதுக்கு சிறந்த உதாரணம் தான் arjun sampath. கிட்டத்தட்ட மக்களுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம், அவர் யாருக்காக வேலை செய்யறாரு, யாருக்காக அவர் அமைப்பு வச்சிருக்காருன்னா அது வந்து ஒரு கும்பல், அது வந்து ஒரு கூட்டம், ஒரு சின்ன ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட், ஒரு ஃப்ரிஞ்சு குரூப்புக்காக ஒரு கூட்டம் வச்சிருக்காரு. அந்த ஃப்ரிஞ்சு குரூப்புக்கு பணத்தை கொட்டுவதற்கு இங்க பல முதலாளிகள் இருக்காங்க, வலதுசாரிகள் இருக்காங்க, பல வலதுசாரி ஆதரவாளர்கள் இருக்காங்க, பிசினஸ் மேன் இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு ஆட்டையை போட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களிடையே குழப்பத்தை உண்டு பண்றது, இங்க இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தை அப்படியே காப்பாத்துறது தான் அர்ஜுன் சம்பத்தினுடைய வேலை. ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்கன்னு கேட்டா உருப்படியா கிடையவே கிடையாது. நாங்க வந்து தாய் மதம் திரும்புற போராட்டத்தை பண்ண போறோம், கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸா இருக்கவங்க நாங்க வந்து இந்துவா மாத்த போறோம், வேலண்டைன்ஸ் டேல வந்து லவ் பண்றாங்களா அவங்கள்ட்ட தாலியை கொடுத்து கட்ட போறோம். இதுதான் அவர் வந்து தமிழ்நாட்டுல பண்ண மிகப்பெரிய போராட்டங்கள். அல்லது வேலண்டைன்ஸ் அன்னைக்கு நாய்க்கு போய் தாலி கட்டுறது, கழுதைக்கு போய் தாலி கட்டுறது, இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. மற்றபடி மக்களுக்கான அடிப்படை அவங்களுக்கான தேவைக்காக ஏதாவது அவங்க உழைச்சிருக்காங்களா, அவங்க சாப்பாட்டுக்கு உழைச்சிருக்காங்களா, அவங்களுடைய கல்விக்காக வேலை செஞ்சிருக்காங்களா, ரிசர்வேஷனுக்காக உழைச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே பண்ணது கிடையாது. அப்போ இவங்க ஒரு சமுதாயத்தினுடைய ஆதிக்கத்தை அப்படியே நிலைநாட்டுவதற்காக தொடர்ச்சியாக ஒரு அடியாள் வேலை செய்யக்கூடிய கூட்டமாக தான் இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் மாதிரியான வகைராக்கள் இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் வேலை செய்யக்கூடிய தோழர்களை வந்து வெளிப்படையாக மிரட்டுறாங்க அப்படின்னா இது எவ்வளவு ஆபத்தானது. அண்ட் அவருடைய பிரைமான இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அர்ஜுன் சம்பத்தினுடைய திட்டமிட்ட நோக்கம் அப்படின்றது mathivathani திரும்ப பேசக்கூடாது அவருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா அது மட்டும்தான். ஒரு இன்டிமிடேஷனை கொடுக்கறது, ஒரு மிரட்டலை கொடுக்கறது. நீ இப்படி பேசுற, எங்களை எதிர்த்து நீ பேசுற, நியாயமா நீ கேள்வி கேட்கிற அப்படின்னா உன்னை நாங்க பேச விட மாட்டோம், நாங்க இப்படி பிரச்சனை பண்ணுவோம், உன்னை வந்து அச்சுறுத்துவோம், நீ தொடர்ச்சியா எல்லா இடத்துலையும் பேசிட்டே இருக்க, உன்னோட கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கு எங்களால பதில் சொல்ல முடியல, அதனால நான் வந்து உன்னை பயமுறுத்துவேன், உன்னை வந்து மிரட்டுவேன் அப்படின்றதுதான் அவருடைய அடிப்படையான நோக்கம். திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளராக இருக்காங்க, தொடர்ச்சியா மீட்டிங்ஸ்ல பேசிட்டே இருக்காங்க, மக்களை சந்திக்கிறாங்க, மக்களோட உரையாடிட்டே இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட நபருக்கு ஒரு மிரட்டலை உண்டு பண்ணணும், அவங்கள வந்து பயமுறுத்தணும், அவங்கள வந்து இன்டிமிடேட் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் அர்ஜுன் சம்பத்தினுடைய பிரைமரி அப்ஜெக்டிவா இருந்திருக்கு. அதற்காக தான் எல்லா வேலையும் அன்னைக்கு அவர் வந்து உருண்டது புரண்டது எல்லாமே அதுதான். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, 2 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, 2 மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமனும் ஆளூர் ஷானவாசும் இருக்கும் பொழுதே இவர் இவ்வளவு ஆட்டம் போறாரு அப்படின்னா, சாதாரண ஒரு மனிதர் இவர் எதிர்த்து பேசுறாங்க, இவர் எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவாங்க இவங்க? அப்ப இவங்களோட நோக்கம் அப்படின்றது யாரும் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கவே கூடாது. அது வந்து திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நபர்கள் நாங்க அப்படின்னு அர்ஜுன் சம்பத் நினைக்கிறாருன்னா, இந்த ஆணவம், இந்த திமிரு அர்ஜுன் சம்பத்துக்கு எங்க இருந்து வருது? இந்த திமிரை, இந்த ஆணவத்தை அர்ஜுன் சம்பத்துக்கு யார் கொடுக்கிறார் அப்படின்றதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி. அண்ட் அப்படிப்பட்ட நபரை வந்து முருகன் மாநாடு நடத்துறோம்னு சொல்லி அரசாங்கம் வந்து அவரை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்குன்னா இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு மோசமான செயலை தான் தொடர்ச்சியாக அர்ஜுன் சம்பத் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் அமைச்சர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் நிஜமாவே இந்த அரசுக்கு தான் அசிங்கம். ஏன்னா வெளிப்படையா அரசு எதுல நடக்குது, யாருடைய மாடல் அரசை கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரை அர்ஜுன் சம்பத் எப்படி அணுகிறார்ன்றது வெளிப்படையாக தெரியுது. இதுதான் அவருடைய எல்லா நாளும் அவருடைய செயல்பாடு அப்படின்றது இப்படிதான் இருந்திருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நபரை ஹேண்டில் பண்ண தவறி அந்த ஊடகம் ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இதே மாதிரி அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு டிபேட்ல குணா சார் வந்து அந்த டிபேட்டை வந்து ஹேண்டில் பண்ணுவாரு. அப்போ பேச விட மாட்டார் யாரையுமே, கத்திக்கிட்டே இருப்பாரு. ஆன்லைன்ல அவர் சொல்லிட்டே இருப்பாரு, நீ arjun sampath ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, பேசாதீங்க, மத்தவங்க பேசணும்னு சொல்லிட்டே கத்திக்கிட்டே இருப்பாரு அவர் பாட்டுக்கு. உடனே நீங்க பாருங்க, நீங்க வந்து எனக்கு ஆர்டர்லாம் போட முடியாது, வாய்ப்பு கொடுக்கும்போது பேசும்போது கத்திக்கிட்டே இருப்பாரு. அவர் வெளியே தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அப்படிதான் டீல் பண்ணணும். நீங்க பேசவே விட மாட்டீங்க, கத்தி கூப்பாடு போடுவீங்கன்னா அவர் உட்கார வைப்பதற்கான தேவை எங்கேருந்து வருது? அப்போ உங்க டிஆர்பியை காப்பாத்துறதுக்கு நீங்க யாரை வேணா பலி கொடுப்பீங்க, அங்க இருக்கக்கூடிய நபர்களுடைய சேஃப்டி வந்து நீங்க பலி கொடுப்பீங்கன்னா சேனலுடைய நோக்கம் என்ன? அப்போ இவரை தூக்கி வெளியே கூட போட முடியாது. ஒருத்தர் பிரச்சனை பண்றாரு, ரப்சர் பண்றாரு உங்களோட நிகழ்ச்சியில, அவரை தூக்கி வெளியே போட முடியாது, அனுப்ப முடியாது அப்படின்னா எதற்கு அந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க? அப்போ முழுக்க முழுக்க இந்த இஷ்யூல முதன்மையான குற்றவாளி யாருன்னா அந்த நிறுவனம் தான், அந்த நடத்திய நிறுவனம் தான். ஒரு அவங்களால ஒரு சேஃப்டியை கூட என்ஷூர் பண்ண முடியல. தோழர் அருள்மொழி போயிருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இதே தான் நடந்திருக்கும். ஏன்னா arjun sampath என்ன கருத்து இருக்கு, அவருக்கு வந்து இவங்களை மிரட்டலாம், பெண்கள் இவங்களை மிரட்டலாம், இவங்களை மிரட்டி விட பணிய வைக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஆணாதிக்க சிந்தனையில மிரட்டி உருட்டி பார்க்கலான்றது மட்டும்தான் arjun sampathனுடைய பிரைமரி நோக்கமா இருந்திருக்கு. அதுவும் கடைசி வரைக்கும் எடுபடவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்கா mathivathani அதை எதிர்த்து பேசினாங்க. கடைசி வரைக்கும் நீங்க செருப்பை தூக்கிட்டு வந்தாலும் எதை தூக்கிட்டு வந்தாலும் என்கிட்ட புத்தகம் இருக்கு, அந்த அரசை தான் தமிழ்நாட்டில் எடுபடும்ன்ற அளவில் அந்த பேச்சை வந்து முடிச்சிருந்தாங்க. இறுதியாக இங்க சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது, இன்னைக்கு பல அமைச்சர்கள் வந்து mathivathani அவர்கள் பக்கம் நிற்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அவருடைய கருத்தை இன்னும் நல்லா நீங்க பேசணுன்ற சொல்லியிருக்காங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட பலரும் அவர்கிட்ட கால் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அண்ட் இந்த பிரச்சனைகளை அவங்க பக்கம் நிற்கிறோம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூல நம்ம புரிஞ்சக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, இன்னைக்கு mathivathaniக்கு நடந்தது எல்லா இடத்துலையும் நடந்துட்டே இருக்கு. இன்னொரு இடத்துல ஒரு திராவிட கழகத்தினுடைய ஒரு கூட்டம், ஒரு பெரியாரி அமைப்பினுடைய கூட்டம் நடக்கும்பொழுது அங்க வந்து சங்கியை வந்து பிரச்சனை பண்றாங்க. ஒரு ஒரு மினி யூபியா தமிழ்நாட்டை மாற்றுவதற்கான வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. கருத்துக்கு கருத்து வந்து பதில் கிடையாது, நாங்க சண்டைக்கு வருவோம், அடிக்க வருவோம், இன்னைக்கு பாருங்க வேஷ்டியெல்லாம் மடிச்சு கட்டிட்டு arjun sampath வந்துட்டாரு, பாத்தீங்களா எங்க ஆளோட தைரியத்தின்னு சங்கிங்கெல்லாம் சதற விட்டுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்களுக்கு நிஜமாவே ஆள் பலம்லாம் இருக்கா, பெரிய மக்கள் செல்வாக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு திராவிட கழகத்தை, திமுகவை, இடதுசாரிகளை, விடுதலை சிறுத்தைகள்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு ஏதாவது பலம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆஃப்டர் ஆல் ஒரு வெறும் சமூக வலைதளங்கள்ல கூப்பாடு போடுற ஒரு கூட்டம் மட்டும் தான் இவங்க பின்னாடி இருக்கு. பட் இவங்க தொடர்ச்சியா இப்படி இன்டிமிடேட் பண்றாங்க அப்படின்னா எங்க பின்னாடி ஒரு அதிகாரம் இருக்கும், ஒரு பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்றதான் இவங்களுடைய ஆட்டத்திற்கான காரணமாக இருக்கு. எல்லா இடத்துலையும் இதை பண்ணிட்டே இருக்காங்க. இன்னொரு இடத்துல ஒரு கூட்டம் நடந்தது, அங்கேயும் அவர்கள் போய் பிரச்சனை பண்றாங்க. இப்படி தொடர்ச்சியாக அவங்க பண்ணுவதன் வாயிலாக இங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் அவங்க விதைக்க நினைக்கக்கூடிய கருத்தாக இருக்கு. அது நடக்கணும், அது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய பார்வை. யாரும் அவங்க எதிர்த்து பேசக்கூடாது, மாற்று கருத்தை முன்வைக்க கூடாது. அப்படி நீங்க கருத்தை பேசினா நாங்கள் சண்டைக்கு வருவோம், அடிக்க வருவோம் அப்படின்ற அந்த பாயிண்ட் இன்னைக்கு வந்து arjun sampath கையில் எடுத்திருக்காரு. இவர் மீது வந்து சட்ட ரீதியாக ஆக்ஷன் கண்டிப்பா எடுக்கப்பட்டே ஆகணும். ஒருத்தர் வந்து இன்டிமிடேட் பண்றாரு, அதுவும் ஒரு நிகழ்ச்சியில அவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரையும் மீறி அடிக்க போறாரு, செருப்பு தூக்கிட்டு போறாருன்னா இவர் மேல கண்டிப்பாக நடவடிக்கை அப்படின்றது பாய்ந்தே ஆகணும். அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.